Hello friends, welcome to my channel my stubborn episode six. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். இப்போ நம்ம எபிசோட் சிக்ஸ்குள்ளே போகலாமா? எபிசோட் சிக்ஸ் ஸ்டார்ட் ஆகும்போதே சோனுக்கும் ஜுன்னுக்கும் அங்கே ஆர்கியூமெண்ட் தான் போயிட்டுருக்கு. அப்போ தான் ரெஸ்டாரண்ட்லேருந்து கையில் கவரோட சார் அப்படி வந்துட்டு இருக்க சோன் கையை கட்டிட்டு அவன் வருவானான்னு பார்த்துக்கிட்டே நிற்கிறான். நெக்ஸ்ட் டைம் நீ வரணும்னா எங்கே இருக்கன்னு சொல்லு, நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன், நீ யார் கூடயும் வர வேணாம் அப்படின்னு சொல்லி சோன் டென்ஷனாக கத்துறான். இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்க கூட வராதன்னு சொல்ல டென்ஷன் ஆயிடுச்சு ஜுன்னுக்கு. இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனைங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்றீங்க அப்படின்னு சொல்லி ஜுன் கேட்குறான். ஆமா, நீ உடனே தாய்க்கு ஃபோன் பண்ணி நான் உன்னை பத்திரமா பாத்துக்கலன்னு சொல்லு. நீங்க எதுக்கு தாயை பத்தி ஃபீல் பண்றீங்க? ஹியா கிட்ட நான் பேசிக்கிறேன், நீங்க அப்பப்ப பெண்ணி கூட இருக்கிறத சால்வ் பண்றதுக்கே டைம் பத்தல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜுன் அவனை பார்த்துட்டே இருக்க அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு சோனுக்கு. ஒரு குட்டி பிளாஷ்பேக்கு. பெண்ணியும் சோனும் மீட் பண்ணலான்னு சொல்லி போயிருப்பாங்கல்ல, ரெண்டு பேரும் என்ன பேசினாங்கன்னு தெரியல. பட் சோன் அவன் மனசுல இருக்கிறத பெண்ணி கிட்ட சொல்லிட்டான் போல. பெண்ணியோட ஃபேஸ் டோட்டலா அப்படியே மாறிடுச்சு. அமைதியா அந்த மேடம் உட்காந்துருக்க பேசுறதெல்லாம் பேசிட்டு சோனு பையன் அப்படியே இருந்துச்சு அந்த பக்கம் போயிட்டான். பெண்ணி அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. பட் இவங்க ரெண்டு பேருக்குள்ள போன கான்வர்சேஷனை ஜுன் கிட்ட எதுவும் சொல்லவே இல்லை சோன். சோன் அமைதியாவே பார்த்துட்டே இருக்க, என்ன ஃபுட் எதுக்கு இவ்வளோ ஃபுட் வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, ம் காலையில சாப்பிட்றதுக்கு எனக்கு வேணும்ல அதான் அப்படின்னு சொல்லிட்டு ஜுன் பாட்டுக்கு அந்த பக்கம் போறான். என்னது மார்னிங் சாப்பிட்றக்கா? பிரேக்ஃபாஸ்ட் உனக்கு நானே ரெடி பண்ணி தரேன், டெய்லியும் நானே ரெடி பண்ணி தரேன்னு சொல்ல, இப்ப எனக்கு சாப்பாடு எங்கன்னு சொல்லி கேட்கறா சோன். உனக்கு சாப்பாடு வேணா நீ போய் சாப்பிடு, என்கிட்ட எதுக்கு கேட்கறேங்கிற மாதிரி அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே நின்னுட்டே இருக்கான் ஜுன். அவன் கையை பிடிச்சிட்டு, நான் சொல்றதை கேளு, நான் தான் டெய்லி காலையில இப்ப இருந்து உனக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி கொடுப்பேன், ஓகேவா அப்படிங்கிற மாதிரி அவனை பாக்குறான். என்னதுங்கிற மாதிரி ஜுன் அவனை முறைச்சு முறைச்சு பார்த்துட்டே இருக்கான். டெய்லியும் டெய்லியும் சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கான். அதாவது என் மேல கோமா இருக்கில, அதுக்காக டெய்லியும் உனக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி தரேங்கிற மாதிரி அவன் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றான். இவன் அதெல்லாம் கேட்கற மாதிரி தெரியல. கையை தட்டி விட்டுட்டு வேகமா போய் கொண்டு ஃபுட் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருக்கான். சோன் அவனை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்க அப்புறம் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கான் சோன். தள்ளி நின்று அப்படியே அதை பார்த்துக்கிட்டே நின்று இருக்கான் ஜூன். உனக்கு டிவி பார்க்கணும்னா இங்க வந்து உட்காரு, எதுக்கு நின்றுட்டு இருக்கன்னு சொல்லி கேட்க சரிங்கிற மாதிரி எதுவும் பேசாம கரெக்டா கீழே வந்து உட்காரான். அதாவது சோன் கவுச்லயும் ஜூன் கீழேயும் உட்கார்றான். எதுக்கு கீழே உட்கார்ற, கவுச்ல வந்து உட்காரலாம்ல அப்படின்னு சொல்லி கூப்பிட, எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு இங்க இருக்கிறதே பிடிச்சிருக்கு, இப்படி இருந்து பார்த்தாலே நல்லாதான் இருக்கு, நான் டிவி பாக்குறேன், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சரியா அப்படிங்கிற மாதிரி டிவி பார்த்துட்டு இருக்கான். அவன் மண்டையிலேயே சோன் ஒரு தட்டு தட்டிட்டு இருக்கா. அவனுக்கு டென்ஷனா இருக்கு. பட் எதுவுமே பேசல, அப்படியே அமைதியாவே இருக்கான். மறுபடியும் அவன் டிவி பார்த்துட்டு இருக்க இவன் டக்குன்னு போய் கழுத்துல ஒரு கிஸ் பண்ணான். நான் தான் சொல்றேன்ல டிவி பாக்குற டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு, சும்மா ஏன் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கீங்கிற மாதிரி ஜுன் கத்த, சோன் சரி ஓகே நீ பாடுறாங்கிற மாதிரி அப்படியே டிவி பார்க்காம சார் ஷோல்டர்ல கை போட்டு அவனை அப்படியே இழுத்து ஹக் பண்ணிக்கிறான். அதாவது இவன் கவுச்சில மேல உட்காந்துருக்க, இவன் கீழே இருக்க, அப்படியே இழுத்து கியூட்டா ஹக் பண்ணிட்டு அவனோட தலைய அப்படியே இவன் மேல வச்சு சாய்ச்சிட்டு பார்த்துட்டே இருக்க, இதே மாதிரி கொஞ்ச நேரம் இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு சோன் சொல்லிட்டு சார் அவங்க லீலையே ஆரம்பித்துட்டார். அதை பார்த்த உடனே ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. நீ எதுக்கு தேவையில்லாம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, தள்ளு அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு ஜுன்னுக்கு.
விடுற மாதிரி தெரியல, நீ ரொம்ப கியூட்டா அழகா இருக்கியா, அதனாலதான் என்னால கண்ட்ரோல் பண்ண முடியலடாங்கிற மாதிரி சோன் அப்படியே ஜுன் கிட்ட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் ஜுன்னு சரி ஓகேங்கிற மாதிரி அமைதியா இருக்க சார் மறுபடியும் அவங்க லீலையே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அப்படியே டீப்பா போயிட்டே இருக்கு ரெண்டு பேருக்கு இடையில. பட் இருந்தாலும் ஜுன்னுக்கு கோவமா இருந்தது. மேட்டர்னு வரும்போது சார் அப்படியே டோட்டலா மாறிட்டாரு போல. அவன் பண்ற எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ற மாதிரி அப்படியே இருக்க இவனும் சும்மா இல்லாம எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டான். ஸ்டார்ட் பண்ணது இவனா இருந்தாலும் ஜுன்னுக்கு தான் கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு. அப்புறம் மேட்ரு அப்படியே படிப்படியா கீழே போய்கிட்டே இருக்க அப்பதான் ஜுன்னுக்கு ஆஹா நம்ம கோமா இருந்தோமே அப்படிங்கிறது ஞாபகம் வந்துருச்சு போல. ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க, போது விடு, ஒன்னும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி போக, டேய் இரு ஏன் அந்த பக்கம் போறேன்னு சொல்லி மறுபடியும் பக்கத்துல போக, எனக்கு உன்னோட பர்ஃப்யூம் பிடிக்கல, அப்படியே உமனோட பர்ஃப்யூம் மாதிரி இருக்கு, எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜுன் அப்படியே தள்ளி போறான். இப்ப அதாண்டா உனக்கு பிரச்சனை, வெயிட் பண்றாங்கிற மாதிரி வேக வேகமா ஷர்ட் பட்டன்லாம் கழட்டி ஷர்ட்டை தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டான் சோன். இப்போ ஓகே வாங்குற மாதிரி அவனை பார்க்க அடப்பாவி சொன்னோன்னே கழட்டி போட்டானேங்கிற மாதிரி அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான் ஜுன். ஹம் வா ஆரம்பிக்கலாம்னு சொல்லி சார் ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அப்படியே பெட்ரூம்க்கெல்லாம் போகல, ஹால்லயே கவுச்சுக்கு கீழேயே ரெண்டு பேரோட மேட்ரு இனிதே நடந்து முடிந்தது. அப்புறம் அடுத்த நாள் காலையில தான் ஆபீஸ்ல தான் காட்டுறாங்க. புட் ஏதோ புதுசா வாட்ச் வாங்கியிருப்பான் போல, அதை பார்த்துட்டு இருக்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி ஜுன் பக்கத்துல வந்து நிக்கிறான். ஐ இந்த வாட்ச் சூப்பரா இருக்கேங்கிற மாதிரி அப்படியே அவனை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்கான் ஜுன். அதை தொடச்சு தொடச்சு கிளீன் பண்ணிக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருக்கான் புட். ஏய் இது புதுசா வந்திருக்கா அந்த மாடல் தானே, வாவ் சூப்பரா இருக்குப்பான்னு ஜுன் கேட்க, நல்லா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சது, நான் இப்பதான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்ல, என் கைக்கு போட்டா நல்லா இருக்குங்கிற மாதிரி ஷர்ட் அப்படியே லைட்டா எடுத்து விட்டுட்டு நான் ட்ரை பண்ணவா அப்படின்னு சொல்லி கேக்குறான். புட் அவனை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் இவன் சிரிச்சுக்கிட்டே குடு குடுன்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல, ப்ளீஸ் நீங்க தானே பெஸ்ட்டு, எனக்காக கொடுக்க மாட்டீங்களா, ப்ளீஸ் கொடுங்களேன் போட்டு பார்த்துட்டு தரேன்னு சொல்ல, சரி கொஞ்ச நேரம் போட்டுட்டு கொடுத்துடணும் ஓகேவா, ம் உன் கை டர்ட்டியா இருக்குன்னு தொடச்சி விட்டுட்டு ஓவரா தான் பில்டப் பண்ணிட்டு அந்த வாட்ச் போட்டு விடுறான். வாட்ச் ரொம்ப கியூட்டா அழகா இருக்கு. ஏ பர்ஃபெக்டா இருக்குப்பா, நல்லா இருக்குல்ல, என்னை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு இந்த வாட்சோட அப்படிங்கிற மாதிரி ஜுன் அப்படியே போஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கான். அப்புறம் புட் சொல்றான், டே இது உனக்கு நல்லா இருக்குடா, சூப்பரா இருக்கு, நீ ஒண்ணு வாங்கிக்கோ, சரி இதே நான் வச்சுக்கிறேன்னு சொல்ல, டே எரும மாடு அது என்னோடதுடா, குடுறா குடுறான்னு சொல்ல, கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, இவன் அதை புடுங்கறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ரெண்டு பேர் இப்படியே கொஞ்சம் க்ளோஸா இருக்கதை பார்த்துட்டு சோனுக்கு கடுப்பாயிடுச்சு. ஒரு ஃபைலை தூக்கிட்டு வந்து டம்முன்னு போட்டான். அப்படி பார்த்து முறைச்சிட்டே இருக்க, ஐயோ சோன் வந்தாச்சா, இந்தாங்க உங்க வாட்சை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமா அப்படியே அந்த பக்கம் போயிட்டான் ஜுன். ரெண்டு பேரும் கார்ல போய் உட்காந்துருக்காங்க. முறைச்சுக்கிட்டே சோன் அவனை பார்த்துட்டே இருக்கான். என்ன எப்ப பார்த்தாலும் புட்டுக்கிட்டே ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்க, உனக்கு என்னதான் பிரச்சனைங்கிற மாதிரி சோன் அவனை பார்க்க, இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை, நீங்க நினைக்கிற மாதிரி இங்க எதுவும் கிடையாது, வேற யாரும் அந்த மாதிரிலாம் திங்க் பண்ண மாட்டாங்க, நீ மட்டும் தான் திங்க் பண்ணுவேங்கிற மாதிரி சோனை பார்த்து அப்படியே ஜுன்க்கு ஒரு மாதிரி இருக்கு. சரி எங்க போற அப்படின்னு சொல்ல, சாப்பிடலான்னு இருக்கேன், சாப்பிட போலவான்னு சொல்ல, ஓ அப்படியா, ரொம்ப பசிக்குதா, ஆமா எனக்கு பசிக்குது, சாப்பிட போகணும் வா அப்படின்னு சொல்லி சோன் சொல்றான். சரி ஒண்ணு பண்ணலாமா, என்னோட பனானா சாப்பிடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னது அப்படிங்கிற மாதிரி டபுள் மீனிங்காங்கிற மாதிரி சோன் அவனை பார்த்துட்டே இருக்க, இந்தா நான் பனானா வச்சிருக்கேனேன்னு ஒரு வாழைப்பழத்தை எடுத்து காட்டுறான். அதை பார்த்துட்டு இதைத்தான் சொன்னானான்ட்டு போடா ஒண்ணு வேணாம் அப்படிங்கிற மாதிரி திரும்பிட்டான். ஏய் இது நல்லா இருக்கும்பா, நல்லா இருக்கு சாப்பிட்றீங்களா இல்லை நான் சாப்பிட்டுக்குவா அப்படிங்கிற மாதிரி ஜூன் கேட்குறான். எதுவுமே பேசாம அமைதியா நீ என்னமோ பண்ணி தொலைங்கிற மாதிரி சோன் சொல்றான். சரி ஓகே ஓகே நானே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி வேணும்னே என்னமோ பனானாவை இவன் முன்னாடி ஓப்பன் பண்ணி வேணுமா வேணுமா வேணுமான்னு கேட்டுட்டே அப்படியே பார்க்குறான். எனக்கு ஒன்றும் வேணாம் சாப்பிடுன்னு சொல்ல ஒரு கடி கடிச்சிட்டு இப்போ சாப்பிட்டு பாருங்க செம்ம டேஸ்டா இருக்கும், வேணுமா ட்ரை பண்றீங்களா, சூப்பரான பைட் அப்படின்னு சொல்ல எனக்கு தேவையில்லை நீயே சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல சரி ஓகே நானே சாப்பிட்டுக்கிறேங்கிற மாதிரி ஜுன் அப்படியே அதை சாப்பிட்டுட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மாலுக்கு போயிருப்பாங்க போல. பியாங் கிட்ட இருந்து கால் வருது. டே எங்கடா இருக்க, திரும்பி பாரு பின்னாடி நிக்கிறேன்னு பியாங் சொல்ல திரும்பி பார்த்தா அவன் வரான். டே இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஒரு மாடலிங் ஷூட்காக வந்தேன், நீங்க எப்படி வந்த அப்படின்னு சொல்லி அப்படியே அங்க இருக்க சோனை பார்த்துட்டே இருக்க இவங்க தான் சோன், ஆஹ் இது பியாங்னு சொல்லி ரெண்டு பேருக்கு இன்ட்ரோ கொடுக்குறான் ஜுன். ரெண்டு பேரும் கண்ணிலேயே பாத்துக்கிறாங்க. ஃபைனலி உங்களை மீட் பண்ணிட்டோம் போல இருக்குன்னு பியாங் சொல்ல சோன் அதுக்கு எதுவுமே பேசாம அமைதியா இருக்க அப்புறம் ஒரு பையன் அப்படியே போனை பார்த்துட்டே வந்து பியாங் மேல ஒரு இடி இடிக்க அப்படியே சோன் மேல அவன் விழுந்துட்டான். ரெண்டு பேர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க ஜுன் அதை ஃபர்ஸ்ட் கவனிக்கல. அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தா ரெண்டு பேரும் ஹக் பண்ற பொசிஷன்ல இருக்காங்க. பியான் வேக வேகமா சாரி எனக்கு டைம் ஆச்சு நான் கிளம்புறேன்ப்பா அப்புறம் என்ன திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டான். ஜுன் ஒரு மாதிரி சோனை பார்க்க சோன் முறைச்சிக்கிட்டே நிக்கிறான். அதுக்கப்புறம் ஆஃபீஸ்ல தான் காட்டுறாங்க. எல்லாரும் பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருக்க இந்த அப்படின்னு சொல்லி ஜேம்ஸ் ஏதோ ஒரு ஃபைலை கொடுத்து இது எல்லாத்தையும் சரி பண்ணிடுறான்னு சொல்ல ஓகே ஓகே thanks நான் முடிச்சிடறேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான். ஏதோ மீட்டிங் இருக்கும் போல. சோன் வேகமா மீட்டிங்காக எந்திரிச்சு ரெடியாகி போயிட்டு இருக்கான். நம்ம ஜுன்னு பையனுக்கு கேண்டிஸ்னா ரொம்ப பிடிக்கும் போல. கேண்டி சாப்பிட்டுட்டே ஒர்க் பண்ணலான்னு ஒரு கேண்டி ஓப்பன் பண்ண போக சோன் அவன் ஷோல்டர்ல கை வச்சுட்டு இங்க பாரு இந்த மாதிரி நிறைய கேண்டி சாப்பிட்டுட்டே இருந்தேன்னா பல்லு சொத்தையாயிரும் பாத்துக்கோப்பான்னு சொல்ல போடாங்கிற மாதிரி அவனை பார்த்து முறைச்சிட்டே இருக்க அவன் தலையில ஒரு கை வச்சுட்டு அந்த பக்கம் போயிட்டான். இவனுக்கு வேற வேலை இல்லை, எப்ப பார்த்தாலும் என்னை ஏதாவது சொல்லுவான்னு சொல்லி இவன் பாட்டுக்கு கேண்டி சாப்பிட்டுட்டு இருக்க எக்ஸ்கியூஸ் மீ ஃபுட் டெலிவரின்னு சொல்லி ஜோம் வந்து நிக்கிறான். ஜோமை பார்த்துட்டு யார் ஆர்டர் பண்ணது? மிஸ் ஜோன் அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படியா, அவங்க மீட்டிங்ல இருக்காங்க, சரி கொடுங்க நானே வாங்கிடுறேன் அவங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்ல சரி ஓகே இந்தா இதை கொடுத்துடுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு நிமிஷம் ஜுன் இந்தா இது உனக்காகன்னு சொல்ல எனக்கா, நான் எதுவும் ஆர்டர் பண்ணவே இல்லையே. ஒன்றும் இல்லை, இது புதுசாக நாங்கள் ட்ரை பண்ண ஒரு டிஷ்ஷு, ஸோ இந்த ஸ்நாக்ஸ் உனக்கு ரொம்ப பிடிக்கும் அதுக்காக தான் உனக்காக கொண்டு வந்தேன்னு சொல்ல வாவ் சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லி அதை வாங்கிட்டு இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட்டோட சேல்ஸை பூஸ்ட் பண்ணுறதுக்காக என்ன கரெக்ட் பண்ணுறதுக்காக கொண்டு வந்துட்டியான்னு சொல்ல அப்படிலாம் இல்லை, ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா உனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு அதான் கொடுத்தேன், ஒரு ப்ரமோ ரெடி பண்ணியிருக்கோம் பாருன்னு சொல்லி புதுசாக டிஷ்ஷுக்காக ப்ரமோ. ஸோ இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க மீட்டிங் ஹாலில் இருக்க சோனு இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்கான். அவனுக்கு செம்ம டென்ஷனாக இருக்கும் போல. ஜோனு பொண்ணு ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கா, பட் அதுக்கு எந்த ஆன்சரும் பண்ணாம சோன் பாட்டுக்கு அமைதியாவே இருக்கான். நான் உன்கிட்ட கேட்டதுக்கான பதில் எங்க, வியட்நாம் ஆர்டரை பத்தின டிஸ்கஷன் என்னாச்சு என்னாச்சுன்னு ஜூன் கேட்க சோன் எதுவுமே பேசல அமைதியாவே இதை காதுல கேட்டுட்டே இருக்க சோன் சோன் சோன்னு சொல்ல எல்லாருமே திரும்பி சோனை பாக்குறாங்க. சோன் என்னடா ஆச்சுன்னு சாம்ப் கேட்க டக்குன்னு திரும்பி பாக்குறாங்க. ஜுன் உன்கிட்ட தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நீ என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க அப்பதான் அவனுக்கு கான்சியஸ் வந்த மாதிரி இருக்கு. ஆஹ் வியட்நாம் ஆர்டரா, ம் அதுக்கான ரெஸ்பான்ஸ் இன்னைக்கு நான் பாத்துக்கிறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அமைதியா இருக்க அடுத்து பென்னி பென்னி அப்படியே அமைதியாக ஏதோ திங்க் பண்ணிட்டு இருக்க. சரி அடுத்தது நம்ம அடுத்தது பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லி பென்னிக்கிட்ட பேச வரா. அதாவது ஜூனோட டார்கெட்டு அடுத்தது பென்னி. பென்னிக்கிட்ட ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்குறா. பட் பென்னி அதுக்கு தப்பான ஆன்சர் பண்ணியிருக்கா. ஏதோ டேட்டால தப்பு பண்ணிட்டா போல. அதுக்காக வறுத்து எடுத்துட்டா ஜுன்னு. டென்ஷன் ஆயிடுச்சு பென்னிக்கு. அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு இருக்க. நெக்ஸ்ட் டைம் கான்சன்ட்ரேஷனோட ஒர்க் பண்ணுங்க, இந்த மாதிரி இருந்தா இப்படிதான் தப்பாகும்னு சொல்ல எல்லாரும் முன்னாடியும் திட்ட பென்னிக்கு ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. ஜூன் பென்னியை டார்கெட் பண்ணி தான் பேசுறாங்கிறது அங்க பென்னிக்கும் புரியுது. ஒரு மாதிரி இருக்கு அவளுக்கு. அவ கேஷுவலா இருந்தாலும் இவ முறைச்சிக்கிட்டே பேச சுத்தி இருக்க எல்லாரும் அங்க இருக்க பென்னியை தான் பாக்குறாங்க. சாரி நான் தெரியாம பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் இந்த டேட்டாவை நான் கரெக்ட் பண்ணிடுறேன், இந்த மிஸ்டேக் இந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கா. பாத்துக்கோங்க, இதுக்கப்புறம் திரும்பவும் இதே மாதிரி மிஸ்டேக் வராம இருக்கணும், அதான் உங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன் மிஸ் பென்னி அப்படின்னு சொல்லி ஜூன் சொல்ல பென்னிக்கு இன்னும் டென்ஷனா இருக்கு. சுத்தி எல்லாரும் வேற பாத்துட்டு இருக்காங்களா, அவளுக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கு. தாயை திரும்பி பாக்குறா. தாய் எதுவுமே பேசாம அமைதியா இருக்க. சரி நம்ம அடுத்ததுக்கு போலாமா, இது இதோட விட்டுறலாங்கிற மாதிரி தாயும் சொல்றான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்தது இவங்க மீட்டிங்கோட அடுத்த டாபிக்கை எடுத்து பேசிட்டு இருக்காங்க. சோனையும் பெண்ணியும் டார்கெட் பண்ணி ஜூன் பேசுற மாதிரி இருக்கு பென்னிக்கு. பென்னி அப்படியே அழுதுட்டே உட்காந்துருக்கா. ஒரு வழியா இவங்க மீட்டிங் டீப்பா போக மீட்டிங் எல்லாத்தையும் முடிச்சாச்சு. மீட்டிங் முடிச்சனையும் ஃபர்ஸ்ட் பென்னி தான் டக்குன்னு எந்திரிச்சு ஓடிடுறா, இவன் முன்னாடி நிக்கவே கூடாதுங்கிற மாதிரி. அப்புறம் எல்லாரும் போக சோன் மட்டும் அங்க இருக்கான். சோனை பார்த்து ஜூன் சொல்றா, நீங்க மீட்டிங்க்கு வந்தா மீட்டிங்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, உங்க மைண்டை அங்கேயும் இங்கேயும் அலைய விடாதீங்கிற மாதிரி சொல்ல அவனும் ஓகேங்கிற மாதிரி அமைதியா இருக்கான். அதுக்கப்புறம் எல்லாருமே போயிட்டாங்க. அங்க தாய், சோன், அப்புறம் உங்க சாம்ப் மூணு பேரும் மட்டும்தான் அங்க இருக்காங்க. தாய் சொல்றான், ஏய் வர வர ஜூன் அந்த டெலிவரி பையன் கூட ரொம்ப க்ளோஸா இருக்க மாதிரி இருக்கு, அதை பத்தி உனக்கு தெரியுமான்னு சொல்லி சாம்ப் கிட்ட கேட்க, தெரியல, அன்னைக்கும் பார்த்தேன் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது, அவன் ஈஸியா எல்லார்கிட்டயுமே க்ளோஸ் ஆயிருவான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சாம்ப் சொல்ல, ஆனா என் கூட மட்டும் க்ளோஸ் ஆக மாட்டான். ஆமா நீ எப்ப பார்த்தாலும் அவன் கிட்ட பிரச்சனை பண்ணிட்டே இருப்ப, உன் கூட எப்படி அவன் க்ளோஸ் ஆவான், அதனாலதான் அவனுக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்கலங்கிற மாதிரி சாம்ப் சொல்றான். அமைதியா அப்படி பார்த்துட்டே இருக்க, நான் ஜுன்னா இருந்தேன் உன்னை விட்டு எப்பயோ ஓடி போயிருப்பேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சாம்ப் சொல்ல, கரெக்ட் நானும் தாங்கிற மாதிரி தாய் சொல்றான். இவனுங்க ரெண்டு பேரும் பேசுறதை பார்த்துட்டு சோனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. அடுத்து கரெக்டா தாய் வர காஃபி குடிக்கலான்னு சொல்லி கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம ஜுன்னு வரான். நீயும் அந்த டெலிவரி பையனும் ரொம்ப க்ளோஸ் ஆடான்னு சொல்லி கேட்க, இல்ல இல்ல ஜஸ்ட் மீட் பண்ணோம், ஒரு நாள் அவனோட ரெஸ்டாரண்ட்க்கு போனோம், அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணும்போது ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம், உனக்கு ஸ்நாக்ஸ் வேணுமா, இங்க பாத்தீங்களா ஜோம் எனக்காக ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்கான், பாக்கறதுக்கு நல்லா இருக்கு இந்தாங்கன்னு சொல்ல, இல்ல எனக்கு வேணாம், ரொம்ப ஹெல்த் கான்சியஸா இருக்கீங்க, பட் இது ரொம்ப நல்லதான், கொஞ்சோன்னு சாப்பிட்டு பாருங்களேன்னு சொல்ல சோனோடி வந்து டக்குன்னு ஜுன் கையில இருந்து அதை புடுங்கிட்டான். ம் பரவாயில்ல ஸ்நாக்ஸ் நல்லா இருக்குங்கிற மாதிரி அதை எடுக்க ஜுன்னு முறைச்சிட்டே இருக்கான். இது எனக்கு கொடுத்தது எதுக்குடா எடுக்கிறேன்னு. அதுல ஒரு டோனட் தான் இருக்கு, என்னதுன்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல, ஏ என்ன ஆல்ரெடி மூணு மணி ஆச்சு, ஃபேக்ட்ரிக்கு போகணும்னு சொல்லியாச்சு, பேவும் ஆயும் வந்தாச்சு, நீ மட்டும் தான் வரல வான்னு சொல்லி அந்த பேக்கை தூக்கிட்டு அப்படியே போயிட்டான். அடப்பாவி எனக்கு கொடுத்தது அவன் தூக்கிட்டு போறானேங்கிற மாதிரி ஜுன் அவனை பார்த்து முறைச்சிட்டு இருக்க, தாய் அவனை பார்த்து சிரிக்கிறான். டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு இருக்க ஜுன் அந்த பக்கம் போயிட்டான். அடுத்து சாம்ப் வரான். சார் என்ன சார் டைம் ஆயிடுச்சு, லஞ்சுக்கு வர மாதிரி ஐடியா இருக்கா இல்லையான்னு சொல்லி கேட்க, ம் போலாமே அப்படின்னு சொல்லி இவனுக்கு ரெண்டு பேரும் அப்படியே லஞ்சுக்கு கிளம்பியாச்சு. அடுத்தது பென்னி மேடம் தான் காட்டுறாங்க. பென்னி மேடம்க்கு செம கடுப்பு. ஜூன் கிட்ட சண்டை போடணும்னு நினைச்சிட்டா போல இருக்கு. நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ற என்னை பார்த்து அப்படின்னு சொல்லி கேட்க, நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஜூன் கேட்கிறா. நீ வேணும்னு தான் மீட்டிங்ல என்னை பத்தி அப்படி பேசுன, எல்லாரும் முன்னாடி எனக்கு எவ்வளவு கஷ்டமாயிடுச்சு தெரியுமா, இதுக்கான காரணம் நானும் சோனும், அதானே உனக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்க ஜூன் எதுவுமே பேசல, அமைதியா பார்த்துட்டே இருக்கா. முறைச்சு முறைச்சு பாக்குறா. இங்க பாரு, உனக்கு ஒண்ணு சொல்றேன், நான் எப்பயுமே பர்சனலையும் ஒர்க்கையும் செப்பரேட்டா தான் பார்ப்பேன், ஒன்னா பார்க்கவே மாட்டேன், அதை முதல்ல புரிஞ்சுக்கோன்னு சொல்லி ஜூன் சொல்ல அப்படியே பெண்ணி அழுதுகிட்டே நிக்கிறா. ஜூனுக்கு அதை பார்க்க பார்க்க டென்ஷன் ஆயிடுச்சு. அவ்வளவு நேரம் உட்கார்ந்து அந்த மேடம் எந்திரிச்சு அப்படியே பெண்ணியோட பக்கத்துல போக, ஆனா ஒண்ணு இப்ப அப்படி கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவளை பார்த்துட்டே இருக்கா. அப்ப இதெல்லாம் நான் வேணும்னு தாண்டி பண்ணேங்கிற மாதிரி இருக்கு. ம் நான் அப்படி சொல்ல முடியாதுல்ல, நான் வேணும்னு கூட பண்ணிருக்கலாம்லங்கிற மாதிரி அவளை பிடிச்சிட்டு இதுக்கு எல்லா காரணம் நீதான் அப்படின்னு சொல்ல ஒண்ணுமே புரியல பெண்ணிக்கு, என்னதுங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க அவளை அப்படியே இழுத்து லைட்டா டேபிள் கிட்ட நிக்க வச்சுட்டு மேடம் அப்படி அவங்க லீலைகளே ஆரம்பிச்சுட்டாங்க. இவ்வளோ நாள் மறைச்சு வச்சிருந்த லவ்வா என்னன்னு தெரியல, அதை ப்ரப்போஸ் கூட பண்ணல, அப்படியே ஆரம்பிக்க பென்னிக்கு ஒன்றும் புரியல, என்னடா நடக்குதுங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க அப்படியே படிப்படியா ஜூன் அவளுக்கு கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறா. கிஸ் கொஞ்சம் டீப்பா போயிட்டே இருக்க ஆபீஸ்னு கூட பார்க்காம ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே ரொமான்ஸ் போய்கிட்டே இருக்கு. ரெண்டு பேரும் ஒரு வழியா அப்படியே மேட்ராங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. பெண்ணி மறுப்பான்னு நினைச்சேன், பட் அவ எதுவுமே சொல்லல. அவளை அக்செப்ட் பண்ற மாதிரி அப்படியே இருக்க உடனே ஜூன் அவங்களோட மேட்ரு எல்லாத்தையும் அப்படியே அங்க முடிச்சிட்டா. ஆபீஸ்லயே ரெண்டு பேருக்கு இடையில ஒரு கில்மா சீனு. இது என்னன்னு தெரியல, ப்ரப்போஸ் பண்ண மாட்டாங்களாம், ஆனா மேட்ரு மட்டும் முடிச்சிடுவாங்களாம். இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி அதான் நடக்குது. இவங்க ப்ரப்போஸ் பண்ணி நான் பார்க்கல, இன்னும் ஒரு கப்பிள்ஸ் கூட ப்ரப்போஸ் பண்ணவே இல்லை. எல்லா கப்பிள்ஸும் முதல்ல மேட்டர்ல தான் ஆரம்பிக்கிறாங்க, ப்ரப்போஸ் எல்லாம் அதுக்கப்புறம் தான் நடக்கும் போல இருக்கு. ஸோ அப்படியே முடிக்க பெண்ணி அதை அக்செப்ட் பண்ண ரெண்டு பேரும் ஒரு வழியா ஒன்னா சேர்ந்தாச்சு. அப்புறம் புட்டு பையனை தான் காட்டுறாங்க. அவன் ஏதோ பிஸியா உட்காந்துட்டு இருக்கா, எங்கடா போறேன்னு சொல்லி ஜுன்னை பார்த்து கேட்க, நான் ஃபேக்ட்ரிக்கு போறேன், அங்க ஸ்போர்ட்ஸ் டேவா, ஏதோ முக்கியமான ஸ்போர்ட்ஸா, அதான் போய்கிட்டே இருக்கேன்னு சொல்ல, அப்படியா சரி ஓகே நீயும் போறியாங்கிற மாதிரி புட்டு அமைதியா இருக்க, என்ன பாரு எப்ப பார்த்தாலும் ஒர்க்கு ஒர்க்குன்னு இதே தான் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு, டென்ஷனா இருக்குடாங்கிற மாதிரி புட்டு சொல்ல ஜுன் அப்படியே அவன் பக்கத்துல போறான். சார் இப்படியே போயிட்டு இருந்தது ஃபியூச்சர் டைகோன் நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி புட்டோட பக்கத்துல போய் சீக்கிரமா ஏதாவது பண்ணி விய கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல, போதுண்டா விய பத்தி மட்டும் தயவு செஞ்சு பேசிடாதடாங்கிற மாதிரி சொல்ல, என்ன ஆச்சுங்கிற மாதிரி புட் கேக்குறா. ஒரு நிமிஷம் இங்க உட்காருடா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணுங்கிற மாதிரி சொல்ல, இவன் வேற எதுக்கு உட்கார சொல்றாங்கிற மாதிரி சரி ஓகேன்னு சொல்லி என்ன என்னன்னு சொல்லுங்கன்னு ஜுன் கேக்குறான். உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்டா, நீ விய பத்தி சொன்னாவே எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, என்ன பண்றதுன்னே புரியலடா, ப்ளீஸ் அவளை பத்தி தயவு செஞ்சு பேசாத. ஏன் என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, அவ எப்ப பார்த்தாலும் ஜெலஸ் ஆயிட்டே இருக்காடா, ஒண்ணுமே புரியல. அன்னைக்கு ஒரு ஃபோன் வந்தது, உடனே அதை எடுத்து செக் பண்ணி பாக்குறான். கிளைண்ட் தாண்டா பேசினாங்க, நம்பவே மாட்டேங்கிறா, செக் பண்ணிட்டே இருக்கா. அவளுக்கு என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலங்கிற மாதிரி சொல்ல, இது ஓகே தானே, நீங்களே அவளுக்கு சொல்லி புரிய வைக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி ஜுன் சொல்றான். உனக்கு சொன்னா புரியாதுடா, இங்க பாரு என்ன சொல்றதுன்னு புரியல, நான் ஏதாவது தப்பு பண்றேனா ஒண்ணுமே புரியல. இப்ப நான் நிறைய மாறிட்டு நல்ல பையனா வந்துட்டு இருக்கேன், இருந்தாலும் என்ன நம்பவே மாட்டேங்கிறா. நீ என்ன நம்புறீல, நான் உங்களை நம்புறேன், ஆனா அவ உன்னையும் என்னையும் கூட சேர்த்தி வச்சு ஜெலஸ் ஆயிட்டாடான்னு சொல்ல, ஐய என் மேல என்ன உங்களுக்கு ஜெலசு, எனக்கெல்லாம் அந்த மாதிரி பிடிக்காது, பசங்களை பிடிக்கும் தான், நீங்க என்னோட டைப் கிடையாது, உங்களெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்ல, டேய் என்னடா சொன்ன, உண்மையாவே உனக்கு பசங்க தான் பிடிக்குமாடாங்கிற மாதிரி போட்டு கேட்க, ஆமா எனக்கு பசங்க தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஜுன் சொல்றான். அப்படியா, அப்ப உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா, யாருடா உன் பாய் ஃப்ரெண்டு சொல்றான்னு சொல்லி டீப்பா கேட்டுட்டு இருக்கா. அதுக்குள்ள சோன் வந்தாச்சு. இப்ப நீ வரியா இல்ல உன்னை இங்கேயே விட்டுட்டு நாங்க போகவா அப்படிங்கிற மாதிரி சோன் கேட்க, அச்சோ டைம் ஆயிடுச்சு, இதோ வந்துட்டு வந்துட்டு நான் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டேன், பாய் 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 அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா ஜுன் அப்படியே சோன் பின்னாடி போக, இவன் வேற பாதியில போயிட்டானேங்கிற மாதிரி புட்டு அப்படியே ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு வழியா ஃபேக்டரிக்கே எல்லாரும் வந்தாச்சு. வந்தோடனே வின் ஓடி வரான். ஐ மிஸ் பண்றேன்டா உன்னை ரொம்பன்னு சொல்லி அப்படியே ஜுன்னும் வின்னும் ஹக் பண்ணிக்கிறாங்க. ஏய் என்னடா ட்ரெஸ்ஸு சூப்பரா இருக்குடா, இப்படியே போனா நீ நேஷனல் டீமுக்கு போயிருவ போல இருக்குன்னு சொல்லி அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து ஜுன் பேசிட்டு இருக்க, வின் அதை பார்த்துட்டு நானும் அதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, சரி சரி ஓகே ஓகே இந்த யூனிஃபார்ம் ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருக்க, ஆமாடா நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க, நீ கூட ரொம்ப கியூட்டா இருக்கன்னு ஜுன்னு சொல்றான். இப்படி இவங்க பேசிட்டே இருக்க, தாய் வரவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி வின் கேட்க, தாய் தாய்க்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு நினைக்கிறேன், சீக்கிரம் வந்துருவான் அப்படின்னு சோன் சொல்ல, ஏய் அவர் எந்த டைம் வேணாலும் இங்க வருவார், நான் சொல்றேன்ல அப்படிங்கிற மாதிரி சுன் சொல்ல, வின் அப்படியே அமைதியா திங்க் பண்றா. கண்டிப்பா வருவான்னு நினைக்கிறேன், அப்பா ஏற்கனவே சொன்னாங்க அவங்க ரொம்ப பிஸியா இருக்காங்கன்னு, ஸோ அவங்களுக்கு ஒர்க் இல்லைன்னா கண்டிப்பா வருவாங்கல்ல, என் மேல ஒரு நம்பிக்கை இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஒருவேளை வின்னும் தாயும் பிரதர்ஸான்னு எனக்கு தெரியல, ஒருவேளை எனக்கு தெரியாம உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காம சொல்லுங்க. ஏய் சீரியஸா சொல்றேன், உன்னை சேர் பண்ண தாண்டா நாங்கெல்லாம் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பே சொல்றான். உனக்காக ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் தெரியுமான்னு சொல்ல, வாவ் சூப்பர்டா, எனக்காகவே வாங்கிட்டு வந்தீங்களா, ஆமா ஆமா உன்னை சேர் பண்றதுக்காக தான் ஸ்நாக்ஸோட வந்திருக்கேன்னு சொல்லி ஆயி சொல்றா. சரி ஓகே ஓகே இப்படியே பேசிட்டு இருக்காம சீக்கிரம் வாங்க வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி கேம் விளையாடுற அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. சின்ன இது மாதிரி நெட்லாம் போட்டுட்டு எல்லாரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. வாவ் சூப்பர்டா, இந்த இடமே பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி வின் கிட்ட பேசிட்டே ஜுன் வந்துட்டு இருக்கான். ஒரு வழியா வந்தாச்சு. ஸோ எல்லாரும் வார்ம் அப் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரம் கேம் ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறேன், சீக்கிரம் சீக்கிரம் நீயும் போ, நாங்க இங்க நின்று உன்னை சேர் பண்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்ல, ஓகே பாய்னு சொல்லிட்டு வின் அந்த பக்கம் போயிட்டு அவங்க நாலு பேரும் ஆப்போசிட்ல நின்று பாத்துக்கிட்டு இருக்காங்க.
செம்ம ஹாப்பியா இருக்கு. இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்ல, யாராவது வின் பண்ணுவாங்களா? இங்க நின்று பாக்குறோமே, பாலை தூக்கி யாராவது நம்ம மூஞ்சில போட்டா என்ன பண்றது, பேசாம தள்ளி போய் அந்த பக்கம் நின்னுக்கலாமாங்கிற மாதிரி ஜுன் சொல்றான். அப்படிலாம் ஒன்றும் அடிபடாது, நீ எங்க நின்னாலும் உனக்கு அடிபடும், பேசாம இரு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சோன் அவனை பார்த்து சொல்லிட்டு இருக்கான். சரி ஓகே கேம் ஆரம்பிக்க போதான்னு சொல்ல வேக வேகமா அங்க இருந்து தாய் வரான். என்னாச்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி பக்கத்துல வந்து நிக்க, வந்துட்டியாடா நீ, இன்னும் ஆரம்பிக்கல, வெயிட் பண்ணிட்டே இருக்கோன்னு சொல்ல ஹாய் ஹாய்ன்னு சொல்லி தாய்க்கு எல்லாரும் விஷ் பண்றாங்க. சரி கேம் ஸ்டார்ட் ஆக போகுது, வெயிட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துட்டு இருக்க, ஆரம்பிங்க ஆரம்பிங்கன்னு சொல்ல வின்ன சேர் பண்ற மாதிரி ஜூன் இங்க கத்திட்டே இருக்கான். சுத்தி இருக்க எல்லாத்தையும் என்னோட ஃப்ரெண்டை சேர் பண்ணுங்க சேர் பண்ணுங்கன்னு சொல்ல எல்லாரும் அங்க ஓகேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியே கேம் டீப்பா போயிட்டு இருக்கா. ஆரம்பிக்கலாமாடா அப்படின்னு சொல்லி அந்த பால் அப்படியே தூக்கி போட்டு காலில் உதச்சி உதச்சி எல்லாரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியா அந்த மூமெண்ட் போயிட்டு இருக்கு. இவனுக்கெல்லாம் நின்று அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே விளையாண்டுட்டு இருக்க சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்ல வின் ஓரளவுக்கு நல்லா தான் ப்ளே பண்ணிட்டு இருக்கான். ஆய்க்கு தண்ணி தாக அடிக்குது, எனக்கு தண்ணி வேணும்னு சொல்லி பேய்கிட்ட கேட்க தண்ணியெல்லாம் கொடுக்க முடியாது, அங்கே பாரு சூப்பராக போயிட்டு இருக்கு ஷார்ட், ஏய் எனக்கு தண்ணி வேணுமே, ஏ அவனை சேர் பண்ண வந்தனா உனக்கு தண்ணி கொடுக்க வந்தனான்னு சொல்ல, அக்கா உங்களுக்கு தண்ணி வேணுமா அப்படின்னு சொல்லி பக்கத்துலேருந்து ஒரு பொண்ணு கொடுக்க, வா ரொம்ப சூப்பர், நீ ரொம்ப ஸ்வீட், ஒருத்தர் மாதிரி இல்லாம நீ ரொம்ப நல்ல பா பாப்பாவா இருக்கன்னு சொல்லிட்டு ஆய் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு இருக்கா. கேம் ஒரு பக்கம் டீப்பா போயிட்டு இருக்க திடீர்னு பால் தூக்கி போட்டதுல ஒரு பால் வந்து அப்படியே அங்க இருக்க ஜுன்னோட மூக்கு மேலேயே விழுக அப்படியே ஜுன் ஆன்னு கத்திட்டு கீழே உட்காந்துட்டான். சோன் பதறி போயிட்டான். என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு சொல்லி அவனை பார்த்துக்கிட்டே இருக்க அப்புறம் பார்த்தா அவன் மூக்குல இருந்து ரத்தமா வருது, நல்லா அடிபட்டுருச்சு போல, என்னாச்சு உனக்கு, வா ஹாஸ்பிட்டல் போலான்னு சொல்லி எல்லாரும் கூப்பிட வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லி கத்திட்டே இருக்கான். ஐயோ என் மூக்கு போச்சுப்பா அப்படின்னு சொல்லி அவன் கத்திட்டே இருக்கான். நீ அமைதியா இருடா, கத்திட்டே இருக்காதுடா, வாடா உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்ல அதுக்குள்ள வின் வந்துட்டான். வேணா வின் நான் பாத்துக்கிறேன், நீ போய் கேமை ஃபினிஷ் பண்ணுன்னு சொல்ல மூக்குல இருந்து நல்லா ரத்தம் வந்துட்டே இருக்கு ஜுன்னுக்கு. சோன் அவனை பார்த்துட்டு நான் இவனை பாத்துக்கிறேன், நீங்க போங்க, கொஞ்சம் ஐஸ் பேக் இருந்தா மட்டும் குடுறான்னு சொல்லி கேட்க ஐஸ் பேக் கொண்டு வந்து கொடுக்க அவன் நோஸ்ல ஐஸ் பேக் வச்சு விட்டுட்டு இருக்கான். சரி ரொம்ப அடிபட்டுச்சுன்னா நர்ஸ் ரூமுக்கு போயிட்டு வந்துடலாமா அப்படிங்கிற மாதிரி தாய் கேட்கறான். நான் இவனை கூட்டிட்டு போறேன், நீங்கெல்லாம் கேமை பாருங்கன்னு சொல்லிட்டு ஐஸ் பேக்கை வச்சுட்டு சோன் அப்படியே ஜுன்னை கூப்பிட்டுட்டு அந்த பக்கம் போயிட்டான். ஸோ ஒரு பக்கம் இங்கே கேம் மட்டும் டீப்பாக போயிட்டு இருக்கு. இவனுக்கு ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. இதோட ஃபர்ஸ்ட் பார்ட்டை இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்த பார்ட்டை சீக்கிரமா அப்லோட் பண்றேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. அடுத்த பார்ட்டை மறக்காம பாருங்க. Thank you.